பாலாறு, இந்த ஆத்த நம்பிதான் என் தொழில், என் குளம், என் வம்சமே.
வா கிருஷ்ணா.
சாமியா?
ரொம்ப சுட்டியா இருக்கியே, உன் பேர் என்னடா?
பரணி.
காவேரி.
ஐயா யாருங்க இங்க முல்லை பெரியார் சாமி?
நான் தான்.
தமிழ் மிஸ் யமுனா மிஸ் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
வணக்கம் காவல்துறை. வைகை பாலு. தம்பி பேர் என்ன? கங்காதரன்.
அந்த கங்காதரன் தாலி இறங்குறான்.
சார், இவர் தான் மணல் பிரம்மா, கேள்விப்பட்டிருப்பீங்களா சார்?
அட மணல் பிரம்மா எப்படியா இருக்கா?
போன்ல யார் பொண்ணையா?
ஐயா கூல் கூல், ஆஃப்டர் ஆல் ஒரு ரிவர் மேட்டர்.
ஒரு ரிவர் மேட்டர். உனக்கு ஒரு பிரச்சனைனா இந்த ஊரே உன்னை திரும்பி பார்க்கணும். இந்த உலகத்துக்கு ஏதாவது கஷ்டம்னா நியூஸ் பார்த்தா போதும்.
இதை விட தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்தணும்னா ஆசாமுக்கோ இல்ல பீகாருக்கோ தான் மாத்தணும்.
அங்க என்னடா கட்சி ஆபீஸ்ல இருந்து இருக்கிற கான்ஸ்டபிள் வரைக்கும் வாரி வாரி கொட்டதா இருக்குது.
படிச்சு என்னடா பண்ண போற?
நீ மட்டும் யார் பார்த்தா நான் பார்க்க கூடாதா?
படா மரியாதையா
வெட்டி கொல்லணும்.
டேய் டேய் டேய், பச்சை புள்ளையாடா அது.
அது மட்டும் இல்ல சார்.
சார், மணல் மாஃபியாவை பத்தி உங்களுக்கு தெரியாது இல்ல?
கண்டுக்காதீங்க.
மானம் கட்டம் பாப்பே உங்க பயப்பு.
கோதாவரி நீ யாரா?
நீங்க வேணா பாருங்க ஐயா, ஒரு நாள் இல்ல ஒரு நாள் புரட்சி வெடிக்க போகுது.
இது சினிமா இல்ல சார், கொஞ்சம் பிராக்டிக்கலா திங்க் பண்ணி பாருங்க.
சார், பாலாத்துல எப்ப சார் தண்ணி வரும்?
வரும். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பாக வரும்.
இதாண்டா சோம்பேறிய முட்டாளும் சொல்ற முதல் வார்த்தை.